என் பேர் அண்ணாமலை. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். மேம், பாம்பு கடிச்சா மனுஷங்க மட்டும் சாகுறாங்க, ஏன் கழுகும் கீரியும் மட்டும் சாகிறதில்ல?
நிறைய சினிமாக்கள்லையும் நம்ம நிறைய இடங்கள்ல வந்து கேள்விப்படுறோம், கீரியும் பாம்பும் சண்டை போடுறத நம்ம வந்து பார்த்துருக்கோம். அப்ப கீரிக்கு வந்து ஏன் பாதிப்பு ஏற்படுத்துறது இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, கீரியின் தோல் வந்து ரொம்ப தடிமனா இருக்கும், அதே சமயத்துல நிறைய முடிகள் இருக்கும். அப்ப பாம்பு அவ்வளோ சீக்கிரமா வந்து அதோட விஷத்தை வந்து கீரியின் மேல செலுத்த முடியாது. அப்படியே செலுத்தினாலும் கீரியின் உடம்புல பார்த்தோம் அப்படின்னா இயற்கையாகவே எதிர்ப்பாற்றல் இம்யூனிட்டி இருக்கு. அதனால அந்த பாம்பின் விஷத்தை வந்து எதிர்கொள்கிற தன்மை வந்து கீரிக்கு இருக்கு. இப்ப கழுகு பார்த்தோம் அப்படின்னா கழுகுக்கு பாம்பின் விஷத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விஷயம் இல்லை, உடம்புல வந்து நேச்சுரலா அந்த இம்யூனிட்டி இல்லை. ஆனா கழுகு என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப வேகமா ரியாக்ட் பண்ணும். அதாவது பாம்பு சண்டை போடுறப்போ அந்த கழுகு என்ன பண்ணுது அப்படின்னா பாம்பை மிக உயரமான இடத்துக்கு வந்து தூக்கிட்டு போய் தூரமா இருந்து அதை வந்து பாறைகள்லயோ எதுலயோ வீசிடும். அப்ப பாம்பை எளிதாக வந்து அதை வந்து அட்டாக் பண்ணிடுது. இதனாலதான் கீரிக்கும் கழுகுக்கும் வந்து பெருசா எதுவும் விஷம் தாக்குறது இல்லை.